எங்கே கிளம்பி போயிட்டுருக்கேன்னா தஞ்சாவூர் போயிட்டுருக்கேங்க. தஞ்சாவூர் வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அக்கா எங்கள் ஓப்படியாக இருக்காங்கள்ல, எங்கள் அத்தானோட ஒய்ஃப், அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அப்படியே போய் ஜவுளி கடையில் ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரலான்ட்டு போகிறோம். எங்கே போயிட்டுருக்கேன் பாருங்களேன், சூப்பரான கடைங்க GRT, நல்ல ஃபேமஸான கடை. அந்த பெரிய கடைக்கு நான் ஒரு சின்ன பொருள் தான் வாங்க போகிறேன். போய் பார்த்தேன்னா மாளிகைக்குள்ளே பூந்தோனே சூப்பராக இருக்குங்க GRT, அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நான் வந்து ரொம்ப நாளாக காசு சேர்த்து வச்சுருந்தேன்னா அதை வந்து ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த குங்குமச்சிமிழ் வாங்கி வைக்கணும்னு ஆசை. என்கிட்ட குங்குமச்சிமிழ் இல்லைங்க, அதனால் வந்து குங்குமச்சிமிழ் வாங்க தான் போனேன். சேமித்து வச்ச காசு இது வந்து மகாலட்சுமி பால் விற்ற காசு தான், சும்மா ஒரு 2 மாதம் விற்ற காசு தான். அந்த காசை அப்படியே வச்சுருந்தேன், உண்டியல்லே வச்சுருந்தேன். இப்படியே இந்த போய் அப்படியே ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டேன், ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டுக்கிட்டேன். வெள்ளியெல்லாம் அழகாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த குங்குமச்சிமிழ் தான் நான் வாங்கினது. நல்லா இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அப்படியே அப்புறம் சீட்டு பணம் போடுறதுக்கு கேட்டாங்க. 1000 ரூபா தான் போட முடியும் என்னாலன்னு சொன்னேன். 2000 ரூபா போடுங்கன்னு சொன்னாங்க. இல்லை என்னட்ட 1000 ரூபா தான் இருக்குதுன்னு சொன்னேன். 1000 ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்கேன். இந்த நகை வந்து வெள்ளி தாங்க, அவ்வளோ சூப்பராக லேட்டு வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த குங்குமச்சிமிழ் வாங்கினதுக்கு இந்த கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அப்படியே வாங்கிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக டாட்டா காட்டிட்டு வந்தாச்சு. GRT.